இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்காதது வந்து இப்போ வரைக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா மாறிட்டு இருக்கு. இப்போ சமீபத்துல ஒரு செய்தி பரவலா பேசப்பட்டு இருக்கு. விஜய் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பனையூர்ல வச்சு மீட் பண்ண போறாரு, அந்த ஆறுதல் வந்து சொல்ல போறாரு வந்து இந்த செய்தி வந்து பரவலா பேசப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் அந்த செய்தியோட உண்மைத்தன்மை எனக்கு எந்த அளவுக்கு, ஏன்னா அது அஃபிஷியலா அவங்க சைட்ல இருந்து எதுவும் ரிலீஸ் ஆயிருக்கா அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுக்கல, இல்ல கசிய விடப்பட்டதா அப்படின்றதும் தெரியல. அப்படி பார்த்தாலும் தவறு இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். அதுல என்ன என்ன தவறு இருக்குது?
இல்ல தொடர், இப்ப பாதிக்கப்பட்ட மக்களை பாதிக்கப்பட்ட இடத்துல பாக்குறதுதான் சரியா இருக்கும். அதை விட்டுட்டு தன்னோட இடத்துல வச்சு பாக்குறது வந்து எப்படி வந்து சரியா இருக்கும்? நீங்க
மற்ற சிக்கல்கள் இருக்கு இல்லையா? இங்கேருந்து இப்போ வந்து அந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரிச்சுட்டு வருது. இப்போ அந்த அந்த இடத்துக்கு இவர் போர்வது போவதற்கு அவர்கள்ட்ட வந்து அனுமதி வாங்கணும். அந்த அனுமதி கிடைக்குதா இல்லையா, இல்ல நீங்க வந்தா இன்னும் பிரச்சனை ஆகும், கூட்டம் வரும், வேணாம்னு சொன்னாங்களா? I don't know anything. அப்போ இந்த இடத்தில் அவருடைய அந்த முனைப்பு இருக்குல்ல, நான் உங்களுக்கு சந்திச்சே ஆகணும் அப்படின்ற முனைப்பு ஏதோ ஒரு விதத்துல நடந்தா என்ன, எப்படி எப்படி இது இது எல்லாமே விஜய் எப்படி என்ன செய்தாலும் இங்க குற்றம் கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிப்பாங்க. லெப்ட்ல பார்த்தாலும் தப்பு, ரைட்ல பார்த்தாலும் தப்பு, பார்க்காம இருந்தாலும் தப்பு. அப்ப இதெல்லாம் இது ஒரு விமர்சனமாக ஒரு செய்தியாக இப்ப வந்து கடந்து போயிட்டே இருக்கிறது தான். என்ன ஏன் பணமே கொடுக்கல அப்படின்னாங்க, அஞ்சாயிரம் கொடுத்து தத்தெடுத்துக்க போறாரு, நான் இருபது வருஷத்துக்கு எவ்வளவு வரும் அப்படிலாம் கணக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் இருபது லட்சம் கொடுத்தவனே வந்து அமைதியாயிட்டாங்க. சோ இது எல்லாமே பரபரப்பு செய்தி பிளஸ் சிறுமைப்படுத்துதல் விஜய், அந்த அந்த மூணு அடிப்படையில தான் இதை முடிச்சுக்கணும்.
அந்த தீர்ப்பு வந்து ஒரு பத்து நாள் இருக்குமா தோழர்?
ம்
ஏன் அதுக்கு முன்னாடி விஜய் வந்து போய் சந்திச்சிருக்கலாம் அந்த மக்களை? ஏன் அப்போ சந்திக்கல?
இல்லைங்க, அங்க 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 உள்ள சிக்கலை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. எப்படி போவாரு? பர்மிஷன் இல்லாம எப்படி போக முடியும்? யார்கிட்ட பர்மிஷன் வாங்குறது? யார்ட்டாவது பர்மிஷன் வாங்கல, யார்கிட்ட வாங்குறது? அது மொத்தமா சிபிஐ கிட்ட போன பிறகு சிபிஐ கிட்ட வாங்க முடியுமா, இல்ல வந்து டெல்லி ஹைகோர்ட் டெல்லி உச்சநீதிமன்றத்துல வாங்குறதா, இல்ல அதுக்கு எனக்கு பதில் சொல்லுங்களேன்.
இல்ல நான் சிபிஐ சரி இல்ல சிபிஐ கிட்ட தான் நம்ம கேட்கணும் இந்த
யார்கிட்ட வாங்குறது? கலெக்டரேட்ட வாங்குறதா? சிபிஐ சிபிஐ இவங்க அப்ரோச் பண்ணாங்க, அவங்க கொடுத்தாங்களா இல்லையா? ஆல் these are அதெல்லாம் செய்தியில வராதே. உங்களுக்கு போகல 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 போகலன்னு சி நீங்க விஜயோடைய அரசியல் அறிவிப்பு டேல இருந்து தொடர்ந்தீங்கன்னா அவர் என்ன அறிவிச்சுட்டு அமைதியா இருக்கிறாரு, பார்லிமெண்ட் எலெக்ஷன் அவர் கணக்கு தெரியாதா? இது இடைத்தேர்தல் கணக்கு தெரியாதா? விமர்சனம் வைக்கப்பட்டதா இல்லையா? அதுக்கடுத்து முதல் மாநாடு போட்டாரு, சக்சஸ்ஃபுல்லா இருந்தது. எல்லாம் ரசிகர் கூட்டம் ரசிகர் கூட்டம் ரசிகர் கூட்டம்னு சொன்னாங்களா இல்லையா? அதுக்கடுத்தது எல்லாமே வந்து அரசியல் மயப்படுத்தப்படல, அரசியல் படுத்தப்படல, இவர் வந்து பார்ட் டைம் பாலிட்டிஷியன், பனையூர் பாலிட்டிஷியன் சொன்னாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் வீக்கெண்ட் பாலிட்டிஷியன் சொன்னாங்களா இல்லையா? தற்கொலை கூட்டம் சொன்னாங்களா இல்லையா? எங்கேயாவது ஒரு இடத்துல வாஸ் he appreciated? எல்லா மீடியாக்களும் ஆர்கனைஸ்டா இதை தானே பண்ணுது. அப்ப இது இதே தான் பண்ணுவாங்க. சி மற்றவர்கள் பேசுவார்கள், உங்களுக்கு எது சரின்னு படுது உங்களுடைய அவருக்கு தானே தெரியும் what he's ஃபேசிங்ன்றது. சோ நம்ம எதுக்கு அதை வந்து சிறுமைப்படுத்தணும்?